சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் கழக அலுவலகமான கலைஞர் மாளிகை வீரபாண்டியார் அரங்கில் அவைத்தலைவர் திரு பி தங்கமுத்து அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி அவர்கள் பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், துணை முதல்வர் அவர்களை ஒருமையில் பேசிய அண்ணாமலை படித்தவர்தானா என்ற சந்தேகம் எழுகிறது என்றும், அண்ணா சாலை வருவேன், அண்ணா அறிவாலயம் வந்து செங்கலை எடுப்பேன் என வாய்ச்சவடால் விடுவது ஒரு படித்தவருக்கு, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருப்பவருக்கு அழகல்ல என்றும் விமர்சித்தார்.
ஒரு IPS படித்தவர், ஒரு மாநிலத்தினுடைய உயர் போலீஸ் அதிகாரியாக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் அவன் இவன் என்று பேசுகிறார் என்று சொன்னால் அவருடைய தராதாரம் என்ன, அவருடைய நாகரிகம் தான் என்ன, அவர் படித்த படிப்புக்கு அது அழகா? இப்படிப்பட்டவர் இந்த நாட்டை வழிநடத்துகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு சவால் விடுகிறார். நான் அண்ணா சாலைக்கு வருகிறேன், அறிவாலயத்துக்கு வருகிறேன். நாட்டு மக்களை இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியும் என்று பகல் கனவு காண்கிறார் என்றால் இன்றைக்கு இந்தியாவுடைய பத்திரிகை சொல்லி இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி இன்றைக்கு 5% இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்று அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். நாளைக்கு தேர்தல் வந்தால் நம்முடைய தலைவர் தான் முதலமைச்சர் என்று ஏன் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர்களை பார்த்து சொல்லலாமா? அந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கிற ஒரு துணை முதல்வரை பார்த்து அவர் வயதிலே குறைவாக இருந்திருக்கலாம், ஆனால் அவர் வகிக்கிற பொறுப்பு என்ன, அவர் செய்கிற அந்த பணியிலே ஒரு இன்னி அளவு கால் தூசளவு நீ செய்திருப்பாயா? இந்த இயக்கத்தில் இருக்கிற அந்த குடும்பம் சாதித்திருக்கிற அந்த தியாகத்தை, சாதனையை நீ ஒரு கால் தூசளவு பார்த்திருப்பாயா?
மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த நினைக்கும் எதிர்க்கட்சி தலைவர்கள் பழனிசாமி, அண்ணாமலை, சீமான், நடிகர் விஜய் போன்றோர் தமிழ் சமுதாயத்திற்கு செய்த தியாகங்கள் என்ன என்று பட்டியலிட முடியுமா? தளபதியாரின் தியாகத்தில் 1% இவர்கள் செய்திருப்பார்களா என சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி அவர்கள் வினவினார்.
சுயமரியாதை, பகுத்தறிவு, உழைப்பு, மக்கள் தொண்டு, மொழிப்பற்று, இன உணர்வு இத்தனையும் வைத்து மூலதனமாக இருக்கிற ஒரு இயக்கம் வரலாற்று சிறப்பு மிக்க திராவிட முன்னேற்ற கழகம். இது 1% இவர்களுக்கு இருக்குமா? தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம எதிர்க்கிற எவராவது அந்த கட்சியுடைய தலைவர்கள் எந்த தியாகத்திற்காக சொந்தக்காரர்கள் என்று சொன்னால் இல்லை. அவர்களுடைய எண்ணமே அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பது மட்டும்தானே உடைய மக்கள் பணி அல்ல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட இயக்கம் அல்ல. குணம் கொண்டவர்கள், ஜனத்தை மையமாக வைத்து பொதுமக்கள் தொண்டை மையமாக இருக்கு. மக்கள் பணியை மையமாக வைத்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதில் 1% எடப்பாடி பழனிசாமியோ சீமானோ இங்கே இருக்கிற நடிகர் விஜய் அவர்களோ அல்லது முளைத்திருக்கிற நேற்று பெய்த மழையிலே முளைத்திருக்கிற காளான் அண்ணாமலை அவர்களோ இதில் 1% லாயக்குள்ளவர்களா?
மேலும் இக்கூட்டத்தில் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது, தேசிய கல்விக் கொள்கையை திணித்து நிதி தர மறுக்கும் ஒன்றிய அரசின் அடாவடி போக்கிற்கு கண்டனம், 2026 சட்டமன்ற தேர்தலில் சேலம் மேற்கு மாவட்டத்தில் உள்ள 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற உழைக்க வேண்டும் என 3 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.